ஃபஸ்ட்டு சேரை நல்லா சமமாக நம்ம போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கம்பை எடுத்துக்கலாம். வைக்கிறோம்னா வாழைத்தார் வந்து வெயிட் தாங்குறதுக்காண்டி வைக்கிறோம். இல்லைன்னா கீழே ரொம்ப வளர்ந்துட்டே வந்துடும். தாரை வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வர இலையெல்லாம் கொஞ்சம் கலந்து விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தார் வெட்டும் போது எப்போவுமே அடி தண்டில் வெட்டணும். அப்போனா கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் தாங்கி கொடுக்கும். ஒரு தார் ஒரே பொருளே வாழ்ந்து வந்துடும். தாரை வந்து ரொம்ப உங்களுக்கு வெட்ட தேவையில்ல.
ம்.
அறுவாள் அப்படி ஒரு இடத்துல வச்சிடலாம். எப்போவுமே தாரோட அடித்தாரை பிடிக்கணும்.
ம்.
அப்போ தான் பழம் சேஃப்டியாக இருக்கும்.
ம்.
வாவ், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எப்படி படுத்துருக்குன்னு.
ஆமாம்மா, அந்த அதுதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
மரத்திலே படுத்துருக்கு. கொஞ்சம் இது டேமேஜ் பண்ணியிருக்கு அந்த குருவிகள்.
என்ன சாப்பாடு?
அப்படியே வச்சோம்னா ஃபுல்லாக பழுத்துரும். பழுக்க வைக்கிற முறையை வந்து நான் பின்னாடி காட்டுறேன். இதான் நம்ம தோட்டத்தில் இப்போ வெட்டின தாறு பாருங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மரத்திலே பழுத்தது. அதான் நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த அளவுக்கு மரத்திலே பழுத்து வெட்டுறேன். ஆனால் மரத்தில் பழுக்கிறதுக்கு முன்னாடி விளைஞ்சோன்னு வெட்டிடுவோம். வந்து என்னென்னா அந்த தாய் மரத்தை வந்து நம்ம வெட்டிடணும். அதான் முறைகள் வந்து அதே எடுத்துட்டோம் தனியாக. இதுக்கு மேலே வாழைத்தாரை வந்து வாழை மரத்தை தனியாக விடக்கூடாது. நம்ம வந்து அதை வெட்டி எடுக்கிறது தான் முறை. அதனால் என்ன பண்ணுறோம்னா அடி மட்டத்துலேருந்து வெட்டுறோம். ஏன்னா அது இருந்துச்சுன்னா அது அப்படியே வளராது, காஞ்சிக்கிட்டே இருக்கும். அது பாவம். அதனால் அதை வெட்டி எடுத்துருவோம்.
இதை வெட்டி எடுத்து நம்ம மாடுக்கு கொடுத்துருவோம்.
இதை எடுத்து மாடு கொடுத்துருவோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சாறு வர்றது. இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. கிட்னி கல்லுக்கெல்லாம் இந்த சாறு வந்து குடிக்க சொல்லுவாங்க. அது இப்போ வந்து நமக்கு தேவைப்படாதனால அதை வேணாம் எடுக்கலை. இந்த சாறு வந்து ரொம்ப சத்து வந்தது. கிட்னி கல் வந்து அப்படியே குறையும். பல்லில் படாமல் குடிக்கணும்.
நல்லது குடிக்கணும். இந்த அவங்களுக்கு தானே வர வாரத்தை மட்டும்.
பல்லில் படாமல் குடிச்சோம்னா கிட்னி கல்லும் இல்லாமல் போயிடும். அந்தளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது. வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே யூசேஜ் ஆகும்.
No wastage.
No wastage. இது இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வெட்ட தேவையில்ல. இது வந்து கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு வெட்டுறேன். ரெண்டே வெட்டில் வந்துடும்.
இங்க பாருங்க, வெட்டுறது அடுக்கடுக்கா அழகா இருக்கு.
அப்படி பேர் அங்கே டிவி போடும். இந்த அவங்களுக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்க. நான் தான் கேட்குறேன்.
வாங்க, இந்த கிட்னி கல்லுக்கு மருந்து தயாரிக்கிறவங்களாம் அந்த இடத்துல குழியை தோண்டிடுவாங்க. குழியை தோண்டிட்டாங்கன்னா அந்த இடத்துல தண்ணி மாதிரி கொஞ்ச நேரத்தில் ஊற்று மாதிரி வந்துடும். அந்த சாரை பூரா சேர்த்து சேர்த்து வச்சு அதை வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அது கிட்னி கல்லுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து குடிக்கணும்.
காலையில் எழுந்திரிச்சு கொடுப்பாங்க. Okay, bye.
Next வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.